உங்க வாழ்க்கையை சரி பண்ணிக்க உங்களுக்கு 21 நாள் தேவையில்லை, 90 நாள் வேண்டாம், 7 நாள் கூட வேண்டாம். உங்களுக்கு தேவையெல்லாம் ஒரே ஒரு நாள் தான், ஒரே ஒரு முடிவு, ஒரே ஒரு நொடி. எப்போ நீங்க உங்களுக்கு நீங்களே பொய் சொல்றதை நிறுத்திட்டு உண்மையா என்ன செய்யணுமோ அதை செய்ய ஆரம்பிக்கிறீங்களோ அந்த ஒரு நொடி போதும். ஏன்னா உண்மையில உங்களுக்கு அதிக நேரம் தேவையில்லை, அதிகமா உண்மைதான் தேவை. இன்னைக்கு நான் உங்களுக்கு வேற யாரும் கொடுக்காத ஒன்ன கொடுக்க போறேன். உங்க மனச, உங்க சக்திய, உங்க பாதைய வெறும் 24 மணி நேரத்துல சரி பண்றதுக்கு ஒரு வழி. இது உங்களை சும்மா மோட்டிவேட் பண்றதுக்கு இல்ல, இது ஒரு யுத்தம். வாங்க இன்னைக்கே உங்களை சரி பண்ணிக்கலாம். முதல் படி, உங்களை நீங்களே தனிமைப்படுத்திக்கோங்க. ஒரு நாள் தேர்ந்தெடுங்க. போனை ஆஃப் பண்ணிடுங்க. இன்டர்நெட் கிடையாது, சோசியல் மீடியா கிடையாது, சும்மா ஸ்கிரீனை பார்க்கறது, மெசேஜ் பண்றது, கவனத்தை சிதறடிக்கிற எதுவுமே கிடையாது. நீங்களும் உங்க மனசும் மட்டும்தான். ஏன்? ஏன்னா நிறைய பேர் உடஞ்சு போகல, அவங்க கவனத்தை சுத்தி இருக்கிற சத்தம் சிதறடிக்குது. அவங்க மூளைக்கு யோசிக்க இடமில்ல, திரும்பி பார்க்க நேரம் இல்ல, மூச்சு விடக்கூட இடமில்ல. நாம சத்தத்துல மூழ்கி போயிருக்கோம். தெளிவு வேணும்னா முதல்ல அமைதியா இருக்கணும். உங்க சொந்த யோசனைகளோட ஒரு நாள் தனியா இருக்க முடியலன்னா நீங்க சலிப்பை தவிர்க்கல, நீங்க உண்மையை தவிர்க்கிறீங்க. இரண்டாவது படி, கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. இப்போதான் யாருமே பேசாத அந்த கட்டம் வருது. ஒரு கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. உங்க கண்ணை நேரா பாருங்க. பாட்டு வேணாம், நல்ல வார்த்தைகள் வேணாம், வெறும் 5 நிமிஷம் அமைதி. ஒரே ஒரு கேள்வி கேளுங்க, நான் யாரா நடிச்சிட்டு இருக்கேன்? அவ்வளவுதான். ஆனா உண்மையா கேளுங்க. அப்ப தெரியும், நெஞ்சுல சுருக்குன்னு குத்தும். அதுதான் உங்களோட உண்மையான நான் வெளியே வர்றாரு. ஏன்னா நீங்க இந்த உலகத்துக்காக நடிச்சிட்டே இருக்கீங்க, அது உங்களுக்கே உள்ளுக்குள்ள தெரியும். இன்னையோட நடிக்கிறத நிறுத்துங்க, இன்னைக்கு உண்மையா இருங்க. மூன்றாவது ஸ்டெப், பழையதை அழிச்சு புதுசா கட்டுங்க. ஒரு நோட் எடுங்க, 3 விஷயத்தை எழுதுங்க. உங்க திறமைய சாகடிக்கிற பழக்கங்கள், உங்க சக்தியை உறிஞ்சுகிற இடங்கள், மத்தவங்க ஏத்துக்கணுங்கிறதுக்காக நீங்க சொல்ற பொய்கள். இப்போ அந்த பேஜ் கிழிங்க, எரிச்சிடுங்க, இல்லைன்னா துண்டு துண்டாக்கிடுங்க. ஏன்? ஏன்னா எழுதுறது தப்ப தெரிஞ்சுக்க, ஆனா கிழிக்கிறது அது உங்க அடிமனசுக்கு ஒரு செய்தி. நீங்க இருந்த பழைய ஆளுக்கு நீங்க திரும்ப போக மாட்டீங்க. உங்களோட அந்த பழைய உருவம் இன்னையோட செத்து போச்சு. நான்காவது ஸ்டெப், போராளியின் 1 மணி நேரம். இப்போ உடம்பு, மனசு, ஆன்மா 3க்கும் வேலை. ஒரு 60 நிமிஷத்துக்கு டைமர் வைங்க. இதுதான் உங்களோட போராளி நேரம். 20 நிமிஷம் உடம்புக்கு வேலை கொடுங்க, ஓடுங்க, புஷ் அப்ஸ் எடுங்க, பச்சை தண்ணியில குளிங்க. எதுவா இருந்தாலும் சரி, உங்க எல்லையை தாண்டி செய்யுங்க. 20 நிமிஷம் மனசுல இருக்கிறதெல்லாம் கொட்டுங்க. நீங்க உணர்ற எல்லாத்தையும் எழுதுங்க. நல்லது கெட்டதுன்னு யோசிக்காம மனசுல தோன்றதெல்லாம் எழுதுங்க. உள்ள இருக்கிற குழப்பம் எல்லாம் வெளியே வரட்டும். 20 நிமிஷம் அமைதியா உட்காருங்க. போன் வேணாம், பாட்டு வேணாம், சும்மா மூச்சு விடுங்க, சும்மா இருங்க. இதை நீங்க செஞ்சா உங்களுக்குள்ள ஒரு மாற்றம் தெரியும். கட்டுப்பாடு, சக்தி, தெளிவு. ஐந்தாவது ஸ்டெப், ராத்திரி 9 மணி ரூல். சாயங்காலம் 9 மணிக்கு திரும்பவும் கண்ணாடி முன்னாடி நில்லுங்க. ஆனா இந்த தடவை கேள்வி கேட்காதீங்க. இது மட்டும் சொல்லுங்க, இன்னைக்கு களத்துல நின்னதுக்கு நன்றி. நீங்க ஜெயிச்சிங்களா தோத்தீங்களான்னு இல்ல, நீங்க நின்னு போராடினீங்க பாத்தியா, அதுக்கு நன்றி சொல்லுங்க. ஏன்னா இந்த உலகத்துல நிறைய பேரு தனக்கு தானே இதை கொடுத்துக்கிறதே இல்ல. முழு தீவிரத்தோட ஒரே ஒரு நாள் களத்துல நிக்கிறது. நீங்க ஓடல, ஒளியல, பொய் சொல்லல, உங்களை நீங்களே நேருக்கு நேரா சந்திச்சீங்க. அது ரொம்ப அபூர்வமான விஷயம், நீங்க உடைஞ்சு போகல. சுகம், பயம், சத்தம் இதுக்கு கீழே புதைஞ்சு போயிருக்கீங்க. ஆனா ஒரே ஒரு நாள், உண்மையான தீவிரமான ஒரு நாள் உங்க வாழ்க்கையோட போக்கையே மாத்திடும். நீங்க புதுசா ஒருத்தரா மாறினதால இல்ல, கடைசியா நடிக்கிறத நிறுத்தினதால. இது உங்களுக்கு உரைச்சதுன்னா சும்மா தள்ளிட்டு போகாதீங்க, செயல்ல இறங்குங்க. இன்னைக்கே உங்களை சரி பண்ணிக்கோங்க.